பாவம் அத்தை என்ன பாடு படுத்தி எடுக்கிறா, கொஞ்சம் நஞ்ச பாடா படுத்துதா. நானும் இப்ப சரியாயிருவா அப்ப சரியாயிருவான்னு பாக்குறேன். ஆனா இவ கேக்குற மாதிரியே இல்லையே. இவளை எப்படி அது அவ மாமியா வீட்டை பக்க துரத்தணும்.
என்னாச்சுக்கா, ஏன் இவ்வளோ ஆவேசமா கோவமா இருக்கீங்க? என்னாச்சு? நானும் அடுப்புல பால் வச்சிருக்கீங்களே, காஃபி போட்டிருப்பீங்கன்னு வந்தா நீங்க இப்படி கோவமா நின்றுட்டு இருக்கீங்க.
ஐயோ காயத்ரி, என்னன்னு சொல்ல சொல்ற, தலை வலிக்குது. இந்த பொண்ணு ஏன் தான் இப்படி கிறுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறானே தெரியல. நேத்து என்ன நடந்துச்சு தெரியுமா? எங்க அம்மா என்ன தனியா கூட்டிட்டு போச்சு. என்னன்னு கேட்டா இவ பக்கத்து வீட்டு பங்கு செல்ல அவட்ட போய் நாட்டு மருந்து வாங்கி குழந்தைய கழிக்கிறதுக்கு போயிருக்கா. எனக்கு அத்தை கிட்ட சொல்லவும் முடியல, என்னால என்ன பண்ணணும்னு தெரியல. நேரா ஆச்சி கிட்ட சொன்ன விஷயத்த ஆச்சி போய் அத்தை கிட்ட சொல்லியிருக்கும் போல. என்ன சொல்லுனே தெரியல. அத்தை எக்கேடும் கெட்டு போறா, இனிமே அவ விஷயத்துல யாரும் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அக்கா, ஏன்க்கா இப்படி நடந்துக்கிறா? ஒரு உசுர கொல்லதுக்கு எப்படிக்கா மனசு வருது? இவ பணத்துல புரண்டு வளர்ந்தவ. படிக்காதவங்க பண்றாங்கன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அவங்க கஷ்டப்படுறவங்க. அவங்க தினம் தினம் ஆஸ்பத்திரியில வந்து எனக்கு அபார்ஷன் பண்ணிருங்க மேடம், மூணு பொன் குழந்தை ஆயிட்டு நாலாவதும் பொன் குழந்தைனா என்னால வளர்க்க முடியாதுங்கிறாங்க. எங்களுக்கு வேற வழி இல்லாம என்ன செய்யறதுன்னு அதையே நாங்க அபார்ட் பண்ணதுக்கு யோசிக்கிறோம். ஆனா இவ ஏன்க்கா ஏன் இப்படி இருக்கா? இவளுக்கு என்ன குறைச்சல்? நல்லா படிக்க வச்சிருக்காங்க, நல்ல புருஷன், நல்ல குடும்பம் தானே. இவளுக்கு என்ன வேணும்னாலும் அத்தையும் மாமாவும் பாத்துக்குவாங்க. ஆனா இவ ஏன் இப்படி இருக்கா?
அதான் காயத்ரி எனக்கும் புரியல. அன்னைக்கு அவனை கட்டுவேன்னு மல்லுக்கு நின்னா யாரும் நாம சொல்றத அவ காது கொடுத்து கூட கேட்கல. இன்னைக்கு நான் அவன் கூட வாழ மாட்டேங்கிறா. இவ இஷ்டத்துக்கு விட்டுக்கிட்டே இருந்தா எப்படி சரிப்படும்? இவ அடங்கவே மாட்டா போல இருக்கே. தினம் தினம் அத்தை பாவம் இவளால மனசுக்குள்ள எதுவும் சொல்ல முடியாம நொந்து நூலா போயிட்டு இருக்காங்க. எனக்கு அவங்கள பாக்குறதுக்கு என்னமோ போல இருக்கு காயத்ரி.
அக்கா, இதை இப்படியே விட்டா சரிப்படாது. நாமளும் நமக்கு என்ன இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நாம இந்த வீட்டு மருமகளா இருக்கிறதுல அர்த்தமே இல்லை. நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கூடி இதுக்கு ஒரு முடிவு எடுக்கணும்.
என்ன காயத்ரி, நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருந்தேன். இவளை இப்படியே விட்டா சரிப்படாது. நாம இவளை கண்டுபடி பேசணும். ஏதாவது நம்மகிட்ட கேட்டானா நீ வெட்டியா தானே உட்காந்துருக்க, நீயே செய்யனே அவளை குத்தி காட்டணும். அப்படி இப்படி அவளை அவமானப்படுத்தணும். இங்க இருக்க விடாம பாடா படுத்தணும். அப்போ வேற வழி இல்லாம என்ன செய்யறதுன்னு அவ புருஷ வீட்டுக்கு போய்த்தானே ஆகணும்.
ஆமாக்கா, நான் அதை தான் யோசிச்சேன், நீங்களும் சொல்லிட்டீங்க. இனி அவ நம்ம கிட்ட வந்தாலே நம்ம அவளை எரிச்சலோட பார்க்கணும், அவளை கண்டபடி பேசணும். நாம பேசுற பேச்சுல அவ இங்க இருக்க முடியாம புருஷன் வீடே பெட்டர்னு சொல்லி இங்க இருந்து அங்க போகணும்.
எல்லாரும் எங்கேயே இருக்கீங்க? ஏ சுப்புலட்சுமி அக்கா, மாலினிக்கு காப்பி வேணுமா? அவ என்கிட்ட கேட்டா, நான் உன்கிட்ட கேட்டு வாங்கி தரேன்னு வந்தேன்.
என் லூசு முத்தழகு, அதை பத்தி தான் இப்ப நாங்க பேசிட்டு இருக்கோம். இங்க பாரு, அவளுக்கு என்ன வேணும்னாலும் இனி அவ தான் செய்யணும். அவ வேலைய நாம யாரும் செய்யக்கூடாது. அப்ப தன்னால புருஷ விடே நல்லதுன்னு சொல்லி ஓடுவா. இங்க பாரு, இன்னொரு தடவை அவ அதை செய்ய சொன்னா இதை செய்ய சொன்னான்னு எதையாவது செய்யாத. அதுவும் இல்லாம அவ வேலைய அவளே செய்யட்டும். அப்பதான் அவளுக்கு வலிக்கும். நாம எல்லாரும் எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தோன்னு வச்சுக்கோ, அவ திமிர்த்தனத்துல இங்க இருந்து அங்க போக மாட்டா.
என்னக்கா என்ன சொல்ற?
ஏ நான் என்ன சொல்றேன், காஃபியை எடுத்துட்டு போய் நீ அங்க போய் உட்காந்து குடி. தன்னால திமிர் பிடிச்சி இங்க வந்து ஆடுவா. ஆடட்டும், நாங்க பேசிக்கிறோம்.
அப்படிங்கிறியா? அப்ப அவளே இன்னும் பத்து நிமிஷம் ஆனா தன்னால வருவா. வரட்டும், நீ வேலையை பாரு.
இங்க பாரு முத்தழகு, இனி அவ வேலை எதையும் நாம யாரும் செய்யக்கூடாது. அவ இந்த வீட்டு மகளா இருக்கலாம், இனி அவ அடுத்த வீட்டு மருமக. அவ வேலைய அவளே செஞ்சு பழகட்டும். அவளுக்கு ஏத்த மாதிரி நாம என்னனாலும் நாம மூணு பேரும் ஒன்னா இருந்துகிட்டு அவளை படாத படு படுத்தணும். நாம படுத்துற பாட்டுல அவ இந்த வீட்டை விட்டு ஓடணும்.
சொல்லிட்டல, சில்பா கிட்டையும் சொல்லிடுறேன். இனி அவ நம்ம கிட்ட வந்து எதையாவது கேட்கட்டும், அப்புறம் இருக்கு அவளுக்கு.
முத்தழகு, தூ கியா பல்தியே என்ன நீ சில்பா சில்பா சொல்லுது?
இவ ஒருத்தி வந்துட்டாளா, இவளுக்கு புரிய வைக்கிறதுக்குள்ளேயும் பெரிய பாடு.
ஏய் சில்பா, உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கோம்? இன்னைக்கு என்ன உனக்கு ஷூட்டிங் இருக்கா? இல்ல இல்ல, பின்ன என்ன செருப்பை போட்டுக்கிட்டு கிச்சனுக்குள்ள வராதுன்னு சொல்லியிருக்கோம்ல, கேட்க மாட்டேன். இல்லோ இல்லோ தீதி, அது நான் தூங்கி எலும்புச்சோ செப்பல் போட்டு இங்கே வந்துட்டு, சாரி.
சாரிய தூக்கி உடம்புல போடு. இங்க பாரு, இனிமே மாலினி ஏதாவது உன்கிட்ட வேலை சொன்னான்னு வச்சுக்கோ, அவளுக்கு எதுவுமே நீ செய்யக்கூடாது. என்ன காதுல விழுந்துச்சா? சும்மாவே செய்ய மாட்டே. மாலினி சொன்ன உடனே செஞ்சிட போறியா என்ன?
அவளை விடுக்கா, இதுக்கெல்லாம் ஒன்றும் செய்யாதுங்க, பார்த்துக்கலாம். என்னாச்சு, எதுவும் ப்ராப்ளம்? ஒரு ப்ராப்ளமும் இல்லை, ஒரு வேலையும் செய்யாதுன்னு சொன்னோம். நான் எதுக்கு செய்து? அவளுக்கு கால் இருக்குது, கை இருக்குது, அவ செய்யுது. என்ன எல்லாரும் அப்படியே அடுப்பங்கரையில மீட்டிங் போட்டுட்டு இருக்கியே? முத்தலகனி, எப்போ உங்ககிட்ட காஃபி கேட்டேன்? ஒரு காஃபி கூட உங்களால போட்டு கொடுக்க முடியாதுல்ல?
இங்க பாரு மாலினி, நான் ஒன்றும் உனக்கு வேலைக்காரி இல்லை. நான் இந்த வீட்டு மருமக. உனக்கு காப்பி வேணும்னா நீயே போட்டு குடி. ஏதோ அங்கேருந்து வந்திருக்க, ஒரு நாள் போட்டு கொடுக்கலாம், ரெண்டு நாள் போட்டு கொடுக்கலாம். காலம் பூரா இங்கேயே உட்காந்துருக்கவளுக்கு காஃபி போட்டு கொடுக்கறதுக்கு நான் என்ன வேலைக்காரியா?
என்ன நீ இப்படி பேசுறீங்க? உங்களை யார் போட சொன்னா? சுப்புலட்சுமி அண்ணிட்ட வாங்கிட்டு வரேன் தானே சொன்னீங்க. அண்ணி, எனக்கு காஃபி கொடுங்க.
ஆமா, நீ யாரு? உனக்கு நாங்க வேலை செய்யணுமா? இங்க பாரு மாலினி, இந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்காத. என் மாமியாருக்கும் மாமனாருக்கும் பொங்கி போட முடியும், உனக்கெல்லாம் என்னால எதுவும் செய்ய முடியாது. இங்க பாரு, நாங்க யாரும் இங்க ஒன்னும் அடிமாட்டு வேலை செய்யறதுக்காக வரல. நாங்க இந்த வீட்டு மருமக. ஏதாவது வேலைனா எங்க அத்தைக்கு ஆச்சிக்கு எல்லாம் செய்வோம். ஆனா உனக்கு நாங்க எதுக்கு செய்யணும்? நீ காஃபி போடு, உனக்கு வேணும்னா நீ குடி.
என்ன அண்ணி இப்படி பேசுறீங்க? அண்ணி நீங்க எனக்கு காஃபி போட்டு தர மாட்டீங்களா? காயத்ரி அண்ணி நீங்களாவது போட்டு தரலாம்ல? நீ வெட்டியா தானே இருக்க, நீ போட்டு குடி. நான் டாக்டர், உனக்கு காபி போட்டு தரதுக்கா எங்க அம்மாவும் அப்பாவும் என்ன படிக்க வச்சிருக்காங்க? இங்க பாரு மாலினி, இந்த மாதிரி வேலை ஏவிக்கிட்டு இருந்த நடக்கிறதே வேற. எல்லாரும் சேர்ந்து வச்சு பிளான் பண்ணி என்னை அவமானப்படுத்துறீங்கல்ல. எல்லாத்துக்கும் ஒரு காலம் வரும். ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வராமலா போவும். நீங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு நாடகம் போடுறீங்களா? இங்க பாருங்க, உங்க நாடகம்லாம் என்கிட்ட பலிக்காது. எனக்கு எங்க அம்மா போட்டு தரும். நான் போய் அம்மா கிட்டே வாங்கி குடிச்சுக்கிறேன்.
போ போ. ஏன் ஒரு காப்பியை கூட உனக்கு போட்டு குடிக்க முடியாதா? மகாராணி என்ன வேலை பாக்குறீங்க இங்க? வெட்டியா தானே உட்காந்துருக்க. எங்க புருஷன் மார சம்பாத்தியம் பண்ணி போடுறத தண்டைச்சோறு தின்னுகிட்டு இருக்க.
என்ன பார்த்தா தண்டைச்சோறுன்னு சொல்றீங்க? இங்க பாருங்க, நானும் வேலைக்கு போறேன், அதுவும் சம்பளம் வருது. என்ன நான் எங்க அம்மாட்ட தானே கொடுக்க போறேன்.
ஓ சம்பளம் எங்களுக்கு எதுக்குடி? இங்க பாரு, எங்க புருஷன் மாதிரி நல்லா சம்பாத்தியம் பண்றாங்க. ஓ சம்பாத்தியத்தை வாங்கி திங்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. இங்க பாரு, உன் புருஷன் ஒரு வெட்டி பைய, நீ ஒரு வெட்டி. இங்க வந்து உட்காந்துக்கிட்டு எங்க கிட்ட வாங்கி தின்னுட்டு உட்கார்ந்துருக்க நீ பேசுறியா? இங்க பாரு, உன்னால எங்களுக்கு தாண்டி அசிங்கம். இந்த வீட்டு மருமகனு எல்லாரும் எங்களை கேவலமா பேசுறாங்க. காய் வாங்க போக முடியல, பால்காரன்ல இருந்து பேப்பர்காரன்ல இருந்து எல்லாரும் கேக்குறான், என்ன இந்த வீட்டு பொண்ணு வாழை வெட்டியா வந்து உட்கார்ந்துருக்காளா, உங்களுக்கே வெக்கமா இல்லையான்னு கேக்குறான். நாங்க எங்க கொண்டு மூஞ்ச வச்சுக்க?
என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? ஏன் புருஷனையா அசிங்கமா பேசுறீங்க? அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா?
பாரு அந்த கருவாப்பையில, இங்க பாரு, அவன் வேணும்னு தான் அன்னைக்கு ஓடினேன், அவனை கட்டினேன். இப்ப அவன் வேண்டானே, அவன் கருப்பா இருக்கன்னு உனக்கு பிடிக்கல, அதான் தூக்கி எறிஞ்சிட்டு இங்க வந்துட்டேன். இங்க வந்து எங்க கிட்ட ஏன் புருஷன் ஏன் புருஷங்கிற, அவன் உன்னைய மனசியாவே மதிக்கல, நீ எல்லாம் ஒரு ஆளான்னு காரி துப்புறான். நீ இங்க பெருமை பீத்திரியாக்கும்.
இங்க பாருங்க, நீ வார்த்தைய அளந்து பேசுங்க. எனக்கு அவருக்கு இடையில ஆயிரம் இருக்கும். அதுக்காக அவரை அவன் இவனு பேசுவீங்களா? அது என்ன கருவாப்பையன்? என் அண்ணன் கிட்ட சொல்றேன்.
போ போ, உன் அண்ணனும் உன்னை மதிக்க மாட்டாங்க. உன் அண்ணன் மட்டும் இல்ல, யாருமே உன்னை மதிக்க மாட்டாங்க. புருஷனை விட்டுட்டு இங்க வந்து உட்காந்து தண்டை சோறு திங்கிற நீ நீ பேசுறியா? நீ எங்களுக்கு பாடம் எடுக்கிறியா? இங்க பாரு, இனிமே காலையில எழுந்திரிச்சு காப்பி போடுறதுல இருந்து சாயங்காலம் டிஃபன் பண்ற வரைக்கும் எல்லா வேலையும் நீ தான் செய்யணும். எங்க எல்லாரையும் வேலை ஏவிக்கிட்டு சும்மா உட்காந்துருக்கலாம்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, நடக்கிறதே வேற. இந்த வீட்டுல வேலைக்காரியவே நிப்பாட்ட போறோம். எல்லா வேலையும் செய்யறதா இருந்தா இங்க இரு, இல்ல இடத்த காலி பண்ணு.
என்ன பார்த்தா இப்படி சொல்றீங்க? என்னைய வேலைக்காரியா வைக்கிறீங்களா? எங்க அம்மாட்ட போய் இப்பவே கேக்குறேன்.
போ, அத செய். ஒண்ணு நீ செய்யணும், இல்ல உங்க அம்மா செய்யணும். யாரு செய்யறானு யோசி.
என்னக்கா இப்படி பேசிப்பிட்டியே? அத்தைய கண்ட மாதிரி பேசுறியே.
அப்படி பேசினாதான் வலிக்கும். அத்தைக்கு எல்லாம் புரியும், நீங்க கம்மன் இருங்க.
ஏட்டி சுப்புலட்சுமி, நீ இந்த வீட்டு மருமகனே நிரூபிச்சிட்ட. ஏட்டி அங்க குமரி குமரியே அழுதுட்டு கிடக்கா. நீ பேசுறதெல்லாம் நான் கேட்டேன். ஏட்டி கூடிய சீக்கிரம் அவ ஓட போறா பாரு. என்னத்த உன்னை கண்டபடி பேசியிருக்கேன், உனக்கு கோவமே வரலையா? ஐயே, நான் கும்பிடாத தெய்வம் இல்ல. இப்ப ஓ ரூபத்துலதான் எனக்கு வெளிச்சம் வந்திருக்கு. ஏய், எப்படியோ அவ புருஷன் கூட போய் சேர்ந்தா போதும். எம்மா மகாராசி, இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு. அவ ஒரு வாரத்திலேயே இந்த வீட்டை விட்டு ஓடிடுவா.
ஆமாக்கா, அத்தை சொல்றது சரிதான்.
சொல்லிட்டு பாரு, இனிமே அவளை எப்படி இந்த வீட்டை விட்டு ஓட ஓட விரட்டுறேன்னு. துண்டை காணும் துணியை காணுன்னு அவ இங்க இருந்து ஓடணும். புருஷன் கூட சேர்ந்து வாழணும். அவரையும் சேர்த்து நாலு வார்த்தை முன்ன பின்ன சொல்லுவேன், யாரும் கண்டுக்காதீங்க. அம்மா தாயே, என்ன முடியுமோ அதை பேசு. இங்க நல்ல சொகுசா இருக்கிறதுனால தானே இங்க இருந்து அங்க போக மாட்டா. நீ குடுக்கற குடுல அவ ஓடணும்.
ஆமாக்கா, நாங்களும் எங்களால முடிஞ்ச வரைக்கும் பேசுறோம். ஆனா நீங்க ஒரு வார்த்தை பேசினாலும் கணியர்னு அவளுக்கு உள்ளூர சுருக்குன்னு குத்தும்.
சரி சரி, எல்லாரும் போய் அவ்வளோ வேலையை பாருங்க. கூடிய சீக்கிரம் அவ இங்க இருந்து ஓடுவா. அத்தை உன்கிட்ட ஏதாவது வந்து சொன்னானா என்ன செய்ய? நானே என் மவனை நம்பிதான் பொழப்பு ஓட்டிட்டு இருக்கேன். என்னால ஏதாவது பேச முடிய மாட்டி. நான் சொன்னா எவளாவது கேப்பாளா? நீ புருஷன் வீட்டுல போய் இருக்கிறது தான் மரியாதை, நீ ஏன் யோசிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிரு. சரி டி, எனக்கு இப்பதான் மனசு நிறைவா இருக்கு. என்ன செய்ய ஏது செய்யன்னு நினைச்சேன். எப்பா, உன் கையால ஒரு காப்பியை போட்டு குடு. நீ போத்த, நான் எடுத்துட்டு வரேன். இப்பவே போய் உடனே மாமா கிட்ட விஷயத்த சொல்லணும். அத்தை, நாங்கெல்லாம் நடிக்கிறோன்னு அவளுக்கு தெரிஞ்சிடக்கூடாது. எது பேசினாலும் அவளுக்கு தெரியாம மாமாவை வெளியே கூட்டிட்டு போய் பேசு. இந்த வீட்டுல யாரும் இதை பத்தி பேசக்கூடாது. சரிட்டி, நான் பாத்துக்கிறேன்.